அன்பானவர்களே, அன்பு வணக்கம். உங்கள் வீட்டில் தாயோ தந்தையோ கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ மகனோ மகளோ குழந்தைகளோ யாராவது ஒருவர் இறந்து போயிருக்கலாம். அப்படி இறந்தவர்கள் 1 மாதமோ 3 மாதமோ 6 மாதமோ 1 வருடமோ கூட ஆகியிருக்கலாம். அவர்கள் இறந்து அவர்கள் உங்களை விட்டு எங்கேயும் போகல. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இறந்துட்டாரு, அவர் சிவலோகம் போயிட்டாரு, யமலோகம் போயிட்டாரு, மேல் உலகம் போயிட்டாரு, ஆவி உலகம் போயிட்டாரு, இனி அவரு இங்கு இருக்க மாட்டாரு, எங்களோடு இருக்க மாட்டார் அப்படிதானே நினைக்கிறீங்க? அப்படிதான் எல்லாரும் நினைச்சிட்டு வரோம் இல்லையா? இறந்து 1 மாசம் ஆயிடுச்சுங்க, அவர் மேல போயிட்டு இருப்பார். நம்ம தான் இறந்த போதே என்ன சொல்றோம்? சிவலோக பதவி அடைந்தார், சிவ பதவி அடைந்தார், ஆண்டவனுள் ஐக்கியமானார் அப்படிதானே சொல்றோம். மோட்சம் அடைந்தார். எங்கேயும் அவங்க சிவலோகத்துக்கும் போல, யமலோகத்துக்கும் போல, ஆவி உலகத்துக்கும் போல, உங்களை விட்டு அவர்கள் எங்கேயும் போகல. இதுதான் உண்மை. என்ன குருஜி, அப்போ உங்களோட தான் இருக்காரு. இறந்தவர்கள் உடனடியாக தன்னுடைய குடும்பத்தாரை விட்டு விட்டு உடனே போயிடுவாங்களா? கொஞ்சமாவது நினைச்சு பாருங்க. உங்களோடு வாழ்ந்தவர்கள், உங்களோடு இருந்தவர்கள், உங்கள் மீது அன்பு காட்டியவர்கள், உங்களை அரவணைத்தவர்கள், உங்கள் பாசத்திற்காக ஏங்கியவர்கள் உடனடியாக போயிடுவாங்களா? அப்படிப்பட்ட உறவா உங்களுக்குள்ள இருந்த உறவு? அட போதும்பா, விட்டா நான் மேல போயிடுறேன், இந்த குடும்பத்துல நான் இதுக்கு மேல இருக்க விருப்பப்படலை அப்படின்னு சொல்ற ஆத்மா இந்த உலகத்துல ஏதாவது இருக்குதா? சும்மா பேச்சுக்கு சொல்லுவான்.
இதுங்க கிட்ட படுற வேதனையை கூட பேச செத்தே போயிடலாம் அப்படின்னு சொல்லுவான். ஆனா செத்தா போக மாட்டான். ஏன்னா மேலே கூறுகின்ற வார்த்தை வேறு, உள்ள இருக்கிற அந்த பாச பந்தம் என்பது வேறு. அந்த ஆத்மா அவ்வளவு விரைவாக உங்களை விட்டு வெளியேறுவதில்லை, வெளியே போவதில்லை என்பதுதான் உண்மை. அப்ப உங்க குடும்பத்திலேயே தான் இருக்கிறார்கள், உங்களோடவே தான் வாழ்ந்து வருகிறார்கள். ஆனா உங்க கண்ணுக்கு அவர்கள் தெரிய மாட்டாங்க. ஏன்னா அந்த உருவம் சூட்சும உருவமாக, கண்ணுக்கு தெரியாத அரூபமாக இருக்கிறது. இந்த தூள உடலை நம்ம பார்த்துடலாம், அது உருவத்தோடு இருக்கக்கூடியது, எலும்பு, சதை, நரம்பு, அதனால் உருவாக்கப்பட்ட, தசையால் உருவாக்கப்பட்ட ஒரு உருவம். அது உடல், தேகம், மெய் என பல பேர் வச்சு அழைக்கலாம். ஆனா அது என்ன ஆகி போச்சு? அதுதான் உண்மையிலேயே இறந்து போனது. அதுக்குதான் காலாவதி ஆகிவிட்டது. அது எக்ஸ்பயரி டேட் முடிஞ்சு போச்சு. அதனால அந்த தேகமானது போய்விட்டதை தவிர அந்த தேகத்திற்குள் உடம்புக்குள் வாழ்ந்து வந்த அந்த ஆன்மாவானது போகவில்லை. அது உங்க வீட்டில தான் இருக்குது. சில குறிப்பிட்ட மாதங்களுக்கு, சில வருட வரைக்கும், நினைவு நாள் வரைக்கும் பெரும்பாலானோர் அவங்க வீட்டில தான் இருக்கிறாங்க. அவங்க போறது இல்லை. 16வது நாள் ஒரு காரியம் பண்றோமே, அந்த காரியத்து மூலமா அவங்க போயிடுவாங்களே என்ன, அது 16வது நாள் செய்த காரியங்கள் ஒரு 50, 60, 100 வருடங்களுக்கு முன்னால் மிக தெளிவாக உண்மையாக அப்படி செய்த அந்த ஆட்கள் அந்த ஆன்மாக்களோடு சரியாக பேசி சமாதானம் செய்து சாந்தி செய்து அந்த 16வது நாள் அதை நீரிலே கரைத்து ஆவிகள் மூலமாக அனுப்பக்கூடிய மந்திரங்கள் இருக்குது. இந்த மந்திரத்தால எல்லாம் சாதிக்கலாம். ஒவ்வொரு மந்திரத்திற்கும் ஒரு விதமான பவர் உண்டு, வலிமை உண்டு, சக்தி உண்டு.
அந்த மந்திரத்தை தெளிவா சொல்லக்கூடிய ஆட்கள் இன்று இல்லை. அதனால உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவை பிரித்து அனுப்புகின்ற திறமை இன்றைய ஆட்களுக்கு இல்லை. அதனால அந்த ஆன்மாவானது உங்களை விட்டு போகல. அப்ப எப்பதான் குருஜி அது போகும்? அது ஓராண்டு காலம் உங்களோடு வாழ்ந்து வாழ்ந்து பார்த்து, உங்களோடு பேசி பேசி பார்த்து, உங்களுக்கு அதற்கு ஒரு இணைப்பு உறவு ஏற்படவில்லை என்று அதற்கு எப்போது புரிகிறதோ, ஆமா நம்ம உண்மையிலேயே இறந்துட்டோம், அதனால்தான் நம்ம உருவத்தை அவங்களால பார்க்க முடியல, அவங்க நம்ம பேசுறதை கேட்கல என்று அதற்காக ஒரு மன தெளிவு ஏற்படுகின்ற வரை ஒரு ஆண்டு காலம் அந்த ஆத்மாவானது உங்கள் வீட்டில்தான் வசித்து வருகிறது தவிர உங்களை விட்டு அது வெளியே போவதில்லை, போகவும் முடியாது. ஏன்னா ஆன்மா சாந்தி அடையணுங்க, நான் அதுக்காக போய் பூஜை பண்ணேன், ஆன்மா விடுதலை அடையணும், அதுக்காக செய்தேன், அதற்கு இவ்வளவு போய் செலவு பண்ணேன். நீ எதை செய்தாலும் அந்த ஆன்மா அதுவாக சாந்தி அடைந்தால் ஒழிய, அதுவாக அமைதி அடைந்தால் ஒழிய, அதுவாக திருப்திப்பட்டால் ஒழிய அது உங்களை விட்டு போகாது. உங்களோட தான் இருக்கும். பெரும்பாலான ஆன்மாக்கள் ஒரு வருட காலம் நினைவு காலம் வரைக்கும் உங்கள் இல்லத்தில் தான் வசிக்கிறது, உங்கள் இல்லத்தில் தான் வாழ்கிறது, உங்களோடு தான் இருக்கிறது. உங்களுடைய செய்கைகளை, உங்களுடைய நடவடிக்கைகளை, உங்களுடைய பேச்சுக்களை எல்லாம் அது பார்த்த வண்ணமாக கேட்ட வண்ணமாக இருந்து வாழ்ந்து வருகிறது. இதை நீங்க நம்பணும். இதை நீங்க முழுமையா நம்பினீங்கன்னா, பல பேருக்கு நம்பிக்கை இருக்காது. ஏன்னா இதெல்லாம் பொய் கதை, புரட்டு கதை, அது இறந்து போயிடுச்சு. ஏன்னா ஆன்மாவை பற்றி தெளிவாக தெரியாதவர்களுக்கு இந்த விஷயங்கள் புரியாது. அவங்க எது சொன்னாலும் அட போங்க, அவரே இறந்து போயிட்டாரு, அவரை பொச்சிட்டோம், அவரை எரிச்சிட்டோம். நீ பொச்சது ஒரு உடம்ப, எரிச்சது ஒரு உடம்ப, ஆனா உடம்புக்குள் இருந்து இயக்கி கொண்டிருந்தது, உங்களோட கனெக்டா இருந்தது, அது எது? உடம்பா? கிடையாது. அந்த உடம்பு காலத்திற்கு ஏற்ற மாதிரி 10 வயசுல ஒரு உருவம், 20 வயசுல ஒரு உருவம், 50 வயசுல ஒரு உருவம், 80 வயசுல ஒரு உருவம், உருவங்கள் மாறிக்கொண்டே இருந்தது, வளர்ச்சி அடைந்து கொண்டே இருந்தது.
இல்லையா? ஆனா 10 வயசுல இருந்த அதே அன்பு அதே பாசமும் தான் 100 வருஷமானாலும் இருந்தது. அந்த அன்பு செலுத்தியது, உங்களோடு உறவாடியது, உங்களோடு பழகியது உருவம் அல்ல, அந்த உருவத்துக்குள்ள இருந்த ஆன்மா. அந்த ஆன்மாவுக்கு அழிவு என்பதே கிடையாது. பகவத்கீதையிலே கிருஷ்ணர் மிக தெளிவாக கூறுவார், ஆன்மா அழியாதது. அந்த ஆன்மா எங்கிருந்து வந்ததோ அங்கேயே போய் சேர்கின்ற வரை அதற்கு அழிவு இல்லை. இந்த ஆன்மா தான் கர்மாவை சுமந்துன்னு போகுது. அந்த கர்மா இருக்கிற வரைக்கும் மறுபிறப்புகள் உண்டு. அப்ப அந்த ஆன்மா உங்களோடு ஒரு வருட காலமாவது உங்கள் இல்லத்தில் இருக்கிறது. நீங்கள் நம்பி அந்த ஆன்மாவானது இறந்து போனவர் உருவம் இல்லாமல் உங்களோடு தான் வாழ்ந்து வரார் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் தினசரி அவர் உயிரோடு வாழ்ந்த போது அவரோடு எப்படி பழகினீர்களோ, அவருக்கு என்ன மாதிரியான உணவு வகைகளை படைத்தீர்களோ, இதையெல்லாம் இருப்பது போல நினைத்து நீங்கள் பழகி வந்தால், நடந்து வந்தால், செயல் செய்து வந்தால், ஒரு 3-4 மாதங்களில் அவர் உங்களோடு இருப்பதை சில அறிகுறிகள் மூலமாக, சில சகிழ்ச்சிகள் மூலமாக, சில உள்ளுணர்வுகள் மூலமாக உங்களுக்கு அவர் தெரியப்படுத்துகிறார். நான் உங்களை விட்டு எங்க போல, உங்களோட தான் இருக்கிறேன், உங்களோட வீட்டிலேயே தான் இருக்கிறேன். ஆனா நீங்க அதை நம்பல, ஏன் இருக்கிறத நீங்க தெரிஞ்சுக்கல, அதனால உங்களுக்கு புரியல. இதற்கு நம்பிக்கை அவசியம். நம்பிக்கையோடு செயல்பட்டு பாருங்கள். உங்களை விட்டு ஓராண்டு காலம் அது வெளியே போகாது. உங்களோட தான் வாழ்ந்து வரும், உங்களோட தான் இருக்கும் என்பதை முழுமையாக நீங்கள் நம்புங்கள். அப்போது அதற்கும் உங்களுக்கு ஒரு உறவு, ஒரு கனெக்ட், ஒரு இணைப்பு ஏற்படும், நெருக்கம் வரும். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.